உலக தலைவர்களுக்காக வழங்கப்படுகிற ஒரு விருது, சுகாதாரத்துறையினுடைய நோபல் பரிசு என்று கூட சொல்லலாம். அமெரிக்கன் கேன்சர் சொசைட்டி வழங்குகிற லூத்தர் டெரி அவார்டு. இந்த அவார்டு இதற்காக டாக்டர் anbumani அவர்கள் இந்த உலக நாடுகளிலே உள்ள பல சுகாதாரத்துறையினுடைய தலைவர்களிலெல்லாம் தேர்ந்தெடுத்து அந்த லூத்தர் டெரி அவார்டு என்பது நம்முடைய டாக்டர் anbumani ramadoss அவர்களுக்கு வழங்கப்பட்டது. இதில் நான் அருகிருந்து பார்த்த செய்தி என்னவென்றால், வாஷிங்டன் டிசியிலே இருக்கக்கூடிய மிகப்பெரிய கன்வென்ஷன் சென்டர், அந்த அவார்டு நடைபெற்ற அன்றைய தினத்தில் ஜூலை 2006 காலையிலே 13வது உலக புகையிலை எதிர்ப்பு புகைப்பழக்கம் ஒழிப்பு உலக மாநாடு, அந்த மாநாட்டிலே தலைமையேற்று உரையாற்ற டாக்டர் anbumani அழைக்கப்படுகிறார். அந்த உரை கிட்டத்தட்ட 3/4 மணி நேர உரை, பலருக்கு பதில் அளித்து விளக்கம் அளிக்கிறார். உலகத் தலைவர்கள், உலக நிபுணர்கள், உலகத்தினுடைய விஞ்ஞானிகள் பலர், மருத்துவ விஞ்ஞானிகள் கூடியிருந்த அந்த மாநாடு நானும் அமர்ந்து கேட்டேன். அந்த மாநாடு அவர் உரை நிகழ்த்திய பிறகு முற்பகல்ல அனைவரும் எழுந்து நின்று ஒரு ஸ்டாண்டிங் ஓவேஷன் என்பதை என்னுடைய வாழ்நாளில் வெளிநாட்டில் முதல் முறையாக பார்த்தது அவருடைய உரை. அன்று பிற்பகல் அந்த பரிசளிப்பு விழா, லூத்தர் டெரி அவார்டு நடக்கிறது. நம்முடைய மரியாதைக்குரிய சமூக நீதி போராளி டாக்டர் ஐயா அவர்கள் அம்மாவுடன் குடும்பத்தோடு அந்த விழாவிலே வந்து முதல் வரிசையிலே அமர்ந்து ஆனந்த கண்ணீர் வடித்ததை பார்த்தவன் என்கிற முறையிலே அதை பகிர்ந்து கொள்ள வேண்டிய கட்டாயம் எனக்கு இருக்கிறது. சிலது நேரம் ஆகிவிட்டாலும் கூட நம்மவர்களுக்கு நாம் தெரிவிடுவது, ஏனென்றால் இன்றைக்கு நம்மவர் பெருமையை அடுத்தவர் சொல்ல மாட்டார்கள், நாம் தான் சொல்லி ஆக வேண்டும். இதுதான் இன்றைக்கு சமூக நீதியாக இருக்கிறது. இது தெரியாமல் எல்லாம் புகழ்வார்கள், அது நடக்காது. உலகத்தை புரிந்து கொண்டு சாதுரியமாகத்தான் இன்றைக்கு உலக அரசியலே அப்படித்தான் போய்கொண்டிருக்கிறது.